வணக்கம். இசைக்கும் மூளைக்கும் உள்ள தொடர்பை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இசை எப்படி மூளையை செழுமைப்படுத்துகிறது அப்படிங்கிறது குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். இசை நம்முடைய கவனத்தை ஈர்க்கிறது. ஒரு நல்ல பாட்டு கேட்டால் நம்ம வேறு எதுலேயுமே கவனம் செலுத்த மாட்டோம். அந்த பாட்டை மட்டும்தான் நம்ம கவனிப்போம். அதில் இருக்கக்கூடிய அந்த மெலடி, அதில் இருக்கக்கூடிய அந்த ரித்தம், இது வேற எது பக்கமும் நம்ம கவனத்தை செலுத்த விடாமல் நம்மளை கட்டி போட்டுருது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் தாயினுடைய கருவறையில் இருக்கிற போதே அந்த இதய ஒளியை கேட்டு கேட்டு அந்த இசைக்கு பழக்கப்பட்டுறோம். அதனால தான் ஒரு குழந்தை அழுதுச்சுன்னா அந்த தாய் எடுத்து இடது பக்கமாக அணைச்சி வச்சுக்கிட்டா அந்த இதய துடிப்பு கேட்டு மறுபடியும் கருவறையில் இருந்த அந்த அமைதியை அந்த குழந்தை அடையுது. வலது கை பக்கம் உள்ளவர்கள் மட்டுமல்ல, இடது கை பழக்கம் உள்ளவர்கள் கூட அந்த இடது பக்கமாக தான் வச்சுக்குவாங்க. அப்பாக்கள் கூட அதை இடது பக்கமாக வச்சுக்கிட்டா அந்த குழந்தை அமைதியாயிரும். அதனால தான் டயன் அக்கர்மன் சொல்கிறாங்க, குழந்தையும் தாயும் ஓசை என்கின்ற தொப்புள் கொடியால் இணைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு. இதை டெஸ்மண்ட் மாரிஸ் சொல்றாரு. ஒரு குழந்தை அமைதியாக இருப்பதற்கு காரணம் அது அந்த இதய துடிப்பை கருவறையிலேயே கேட்டுவிட்டது. மீண்டும் அதை கேட்கிற போது அது அமைதியாகி விடுகிறது. நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பிறந்ததில் இருந்து இறக்கும் வரை நாம் இசைக்கு எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தைக்கு தாலாட்டு பாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது போகும்போது ஒப்பாரி. இப்படி நம்முடைய வாழ்க்கையில் கல்யாணத்துக்கு பாட்டு, வளரும்போது பாட்டு, விளையாடும் போது பாட்டுன்னு நம்முடைய எல்லா நிலைகளிலையும் பாடல்கள் இருக்குது. ஆங்கிலத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கும்போது அதுக்கு லல்லபி, அது இறந்து போச்சுன்னா அதுக்கு வந்து பாட்டு இருக்குது, டர்ஜ் அப்படிம்பாங்க. இன்னொன்று த்ரெனோடி அப்படின்னு. அந்த டர்ஜ் அப்படிங்கிறது அந்த ஃபியூனரல் டைமில் பாடக்கூடிய ஒரு சாங். நீளமாக ஒரு மியூசிக்கோட பாடக்கூடியதான் த்ரெனோடி. அதை பற்றி எழுதக்கூடிய ஒரு கவிதைக்கு பேர் எலிகி. எ கண்ட்ரி சர்ச்சாடலை வந்து ஒரு எழுதப்பட்ட ஒரு மகத்தான ஒரு கவிதை தான் தாமஸ் கிரே எழுதுனது. ரொம்ப பாப்புலரான ஒரு கவிதை. அதனால் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலுமே இசை இருக்கிறது. இசையை கேட்காதவன், இசையை விரும்பாதவன் மிகச்சிறந்த மனிதனாக இருக்க முடியாது அப்படின்னுட்டு ஷேக்ஸ்பியர் ஜூலியஸ் சீசர்ல சொல்றார். எப்படின்னா, கேசியஸ் அப்படின்னு ஒரு கேரக்டர், அந்த கேசியஸை பற்றி எச்சரிக்கிறார். யாரு? சீசர் எச்சரிக்கிறார். எப்படின்னா, he hears no music. அவன் ரொம்ப ஆபத்தானவன், அவன் லீன் அண்ட் ஹங்கிரியாக இருக்கான், அவன் பேராசை உள்ளவன், அவன் நாடகங்களை படிக்க மாட்டான், அவன் மியூசிக்கை கேட்க மாட்டான் அப்படின்னு. அப்போ மியூசிக்கை கேட்காதது ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் மாதிரி ஷேக்ஸ்பியர் அந்த நாடகத்தில் எழுதியிருப்பார். இப்போ இசையை கேட்கும்போது ஏன் மனிதர்கள் மெஸ்மரைஸ் ஆகிறாங்க அப்படின்னா, முதல்ல இசை வந்து நம்முடைய கவனத்தை ஈர்க்கிறது. அதில் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. ஒரு நல்ல இசைங்கிறது நம்முடைய மனத்தை துள்ள வைக்கிறது, ஒரு மோட்டிவேஷன் இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தியாகி விஸ்வநாத தாஸ்னு ஒருத்தர், அவர் மேடைகள்லாம் போய் வெள்ளைக்காரர்களை வெள்ளை கொக்கு அப்படின்னு சித்தரித்து அவர் பாடி நாடகங்கள்லாம் நடிப்பார். அதற்காக பல முறை அவர் சிறைக்கு சென்றிருக்கார். கடைசியில் ஒரு நாடக மேடையில் தான் அவர் உயிரே விட்டார். அப்போல்லாம் என்னென்னா பாட்டு, நாடகம் இதெல்லாம் மக்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. அப்புறம் இசையில் அந்த ஸ்ட்ராங்கான பீட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஃபாஸ்டான பீட் இருந்துச்சுன்னா ஒரு பாசிட்டிவ் மூட் செட்டு வந்துடும். அதே மாதிரி அதில் ஒரு ஃபோக்கஸ், ஒரு அட்டென்ஷன் இதெல்லாம் ஏற்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை அலர்ட் ஆக்கக்கூடியது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நைட்டில் ஒர்க் பண்ணுறவங்களாம் இந்த எஃப்எம் கேட்டுக்கிட்டே அந்த வேலையை செய்வாங்க, தூங்காமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா அது உங்களை விழிப்புணர்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே மாதிரி டென்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல இசையை கேட்டிங்கன்னா, இத்தனைக்கு அது ஒரு சோகமான இசையாக கூட இருக்கலாம், ஆனால் அது நம்மளை மோட்டிவேட் பண்ணிடும். மன்னவனே அழலாமானா அழறவன் நிறுத்திடுவான். அந்த மாதிரி ஒரு பாடல் ஒரு மனிதனுடைய மனநிலையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. சரி, இசைக்கும் அந்த மூளைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்ற மாதிரிங்களேன், நம்முடைய மூளையில் ரெண்டு ஹெமிஸ்பியர் இருக்குது. ஒன்று வந்து லெஃப்ட் ஹெமிஸ்பியர், இன்னொன்று ரைட் ஹெமிஸ்பியர். இந்த டெல் டேல் பிரெயின் அப்படின்னு ஒரு புத்தகத்தை மூளை விஞ்ஞானத்தின் மார்க்கோ போலோ அப்படின்னு சொல்லப்படுகிற ராமச்சந்திரன் எழுதியிருந்தார். அவர் அதுக்கு முன்னாடி ஃபேண்டம்ஸ் இன் த பிரெயின்கிற புக்கை எழுதினார். அவர் அந்த டெல் டேல் பிரெயினில் ஒரு அற்புதமான ஒரு சம்பவத்தை சொல்றாரு. ஒருத்தருக்கு பிரெயினில் அடிபட்டுருச்சு, அவரால் பேச முடியல. பேசுறதுக்கு அவருக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர் மருத்துவமனையில் இருக்கார். அந்த நேரத்தில் அவருக்கு பர்த்டே செலிப்ரேஷன், எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாடும்போது அவரும் சந்தோஷமாக பாடினாரு. அவரால் பேச முடியல, ஆனால் பாடுறாரு. ஏன் அப்படின்னா நம்முடைய பேச்சுக்கு காரணமாக இருக்கிறது லெஃப்ட் ஹெமிஸ்பியர், நம்முடைய மியூசிக்கு காரணமாக இருக்கிறது ரைட் ஹெமிஸ்பியர். அதனால தான் அந்த கிரியேட்டிவ் ஆஸ்பெக்ட். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ஏற்கனவே ப்ரீ பிளான் பண்ணிக்கிறீங்க பாடும்போது. எப்போவுமே பாருங்கள், திக்கிறவங்களாம் கூட பாடும்போது திக்க மாட்டாங்க, அது ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா அந்த ஏர் ஃப்ளோ ஃப்ரீயாக இருக்கும், ஒரு ப்ரீ பிளான்டாக இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரைட் ஹெமிஸ்பியர். அதனால தான் ஸ்டாமரிங் இருக்கிறவங்க பாடும்போது ஒருபோதும் திக்க மாட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, மூளையில் மியூசிக் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ ஒரு காரியத்தை செய்கிறோம், இப்போ மேக்ஸ் போடுறோம் அப்படின்னா லெஃப்ட் ஹெமிஸ்பியர் மட்டும்தான் ஆக்டிவேட் ஆகும். ஒரு கவிதை எழுதுறீங்க அப்படின்னா ரைட் ஹெமிஸ்பியர் மட்டும்தான் ஆக்டிவேட் ஆகும். ஒரு ஓவியத்தை போடுறீங்க, ரைட் ஹெமிஸ்பியர் ஆக்டிவேட் ஆகும். ஆனால் நீங்கள் ஒரு இசையை கேட்கிற போது மூளையில் இருக்கிற ரெண்டு ஹெமிஸ்பியரும் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சிங்கன்னா மூளையில் ஒரு வான வேடிக்கையே நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு இசையை கேட்கும்போது நம்முடைய மூளையில் இருக்கிற அந்த ஆடிட்டரி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்முடைய மோட்டார் கார்டெக்ஸ் இருக்குதே, அந்த ரிதம், மூமெண்ட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகுது. நீங்கள் ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா. அப்புறம் ஹிப்போ கேம்பஸ்னு ஒன்று இருக்குது, அதுதான் ஞாபக சக்திக்கு, அதுவும் ஆக்டிவேட் ஆகுது. ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுதான் இந்த டெசிஷன் மேக்கிங்குக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிளாக இருக்குது, அதுவும் ஆக்டிவேட் ஆகுது. இப்படி நம்ம மூளையில் இருக்கிற எல்லா பகுதியுமே இசையினால் ஆக்டிவேட் ஆகுது. இப்போ சரி, மியூசிக்கை படிக்கிறோம் அல்லது மியூசிக்கை கேட்குறோம்னா அதனால என்ன லாபம்? ஒரு மாணவன் கூட ஒரு 10 நிமிஷம் ஒரு நல்ல மியூசிக்கை கேட்டால் அது என்ன ஆகும்னா, அவனுக்கு பிரெயினுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் ஒரு 2 மணி நேரம் படிக்கிறீங்க, ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், பிரெயினை ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிக்கிட்டு அப்புறமேல் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இனிய இசையை கேளுங்க. ஏன்னா அந்த இனிய இசை என்ன பண்ணுன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய ஹிப்போ கேம்பஸை போய் அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். ஹிப்போ கேம்பஸ் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஞாபக சக்திக்கு காரணமாக இருக்குது. ஹென்ரி மொலைசன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு என்னாச்சுன்னா, மூளையில் ஒரு அடிபட்ட உடனே அந்த ஹிப்போ கேம்பஸை எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே அவருக்கு ஞாபக சக்தி போயிட்டு சாப்பிட்டதே தெரியாமல் மறுபடியும் சாப்பிடுவார். இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு அவர் ரொம்ப குண்டாயிட்டார். ஆனால் அவருக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சது, ஸ்விம்மிங் தெரிஞ்சது, அது மறக்கலை. ஏன்னா அது ப்ரொசீஜரல் மெமரி. ஆனால் செமன்டிக் மெமரிங்கிறது மறந்து போச்சு. அதனால் ஹிப்போ கேம்பஸை ஆக்டிவேட் பண்ணுறது மியூசிக்கால் முடியும். இப்போ இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அல்சைமர் மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு தெரப்பியே என்னென்னா மியூசிக் தான். மியூசிக்கை கேட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ஞாபக சக்தி வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் சால்விங் பண்ணணுன்னாலும் அது ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம மூளையை பொறுத்த வரைக்கும் என்ன பெஸ்ட்டுனா, அதுக்கு ஒரு பிளாஸ்டிசிட்டி இருக்குது. நீங்கள் எதை கற்றுக்கிட்டாலும் கொஞ்ச நாளில் அதுக்கு அது டியூன் ஆயிடுது. அதுதான் அதனுடைய நெகிழித்தன்மை. அந்த நெகிழித்தன்மையை இந்த இசை அதிகரிக்கிறது. அதே மாதிரி அறிவாற்றலுடைய அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கே, அதையும் அதிகப்படுத்தக்கூடிய திறன் இருக்குது. ப்ராப்ளம், ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, அப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு நல்ல இசையை கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையை உங்களால் சால்வ் பண்ண முடியும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, ஐன்ஸ்டீன் அவருக்கு ஒரு மேத்தமேட்டிக்ஸ் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியலன்னா வயலின் எடுத்து கொஞ்சம் நேரம் வாசிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த சொல்யூஷன் வந்துடும். அவருக்கு ரிலாக்ஸேஷனை கொடுக்கறதே அந்த வயலின் தான். அதனால் மியூசிக்கு அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய, ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்க, வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல மியூசிக்கை கொஞ்சம் நேரம் கேட்கறது, கேட்க வச்சுட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸை ஒரு டெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இன்னொரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள மியூசிக் இல்லாமல் டெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஒரே கொஸ்டின் பேப்பர் தான். ஆனால் யார் அந்த இசையை கேட்டாங்களோ அவங்க அந்த டெஸ்ட்டை ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் மூளைக்கும் மியூசிக்கும் தொடர்பு இருக்குது. நல்ல மியூசிக்கை ஒருத்தர் கேட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, அவங்களுக்கு அந்த ரிவார்ட் சென்டர் ஆக்டிவேட் ஆகுது. அவங்களுக்கு இந்த பிளட் ப்ரெஷர், ஹார்ட் ப்ராப்ளம் இதெல்லாம் குறையும். அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஒரு இனிய இசையை கேட்டிங்கன்னா நீங்கள் இமோஷனலாகவும் ஆவீங்க. அதெல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்களே பாருங்களேன், ஒரு பாடலை கேட்குறீங்கன்னா அந்த பாடல் வரி மறந்துடும், ஆனால் பாடலுடைய டியூன் மறக்காது. ஏன்னா அதுதான் இசையினுடைய சக்தி. அதனால் நாம் இசையை கேட்டு நம்முடைய மனத்தை தளர்த்தி கொள்வதற்கும், இசையை கேட்டு படிக்கிற போது நம்மை புத்துணர்ச்சி பெற வைப்பதற்கும் பயன்படுத்தி கொண்டோமேயானால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.